அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அந்த ஆண்டவன் அருளோடு வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நல்ல யோகங்களோடு நீங்கள் வாழ வேண்டும். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாத பலன்கள். இந்த ஆடி மாதம் என்றால் என்ன? முதலில் ஆடி மாசம்னாலே எல்லாரும் கொஞ்சம் அச்சம் அச்சம் பயம். ஆடி வந்துரு ஆடி வந்துருச்சே, இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்காது, தொழில் நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு அச்சம், வருமானம் இல்லாமல் போயின்ற ஒரு அச்சம், ஒரு பயம், பொருளாதார நெருக்கடி. இந்த ஆடி மாதம் அப்படிப்பட்ட மாதமா என்பதுதான் இப்ப உங்களுக்கு தரக்கூடிய விளக்கம். ஆடி மாதம் என்றால் என்ன? முதலில் அதாவது அம்மையப்பன் சிவபெருமானும் பார்வதியும் ஆறு ஆறு மாதங்கள் உலகை ஆளக்கூடிய ஒரு ஆட்சி செலுத்தக்கூடியதாக ஆறு மாதம் சிவபெருமான் ஆட்சி, ஆறு மாதம் பார்வதி தேவியினுடைய ஆட்சி என்று பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் தொடங்குகின்ற அந்த தை முதல் ஆணி வரை உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களுக்கும் படியளந்து பல யோகங்களை வழங்குகிறார் சிவபெருமான். ஆகவே தான் மகராந்தி பொங்கல் என்று அவருக்கு மகராந்தி, சங்கராந்தி பொங்கல், மகராந்தி பொங்கல் என்று சொல்லக்கூடிய சங்கராந்தி பொங்கல், மகராந்தி, சங்கரன் என்றால் சிவபெருமான், அவருக்கு வழிபட்டு இந்த தை மாதத்தை வரவேற்கின்றோம். இவ ஆணி, தை முதல் ஆணி வரை உத்தராயணம் சிவபெருமானுடைய ஆட்சி முடிந்து விடுகிறது. தற்போது பராசக்தி பார்வதி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தியினுடைய ஆட்சி இந்த ஆடி மாதம் தொடங்குகின்றது. ஆக அந்த அம்பாளின் ஆடி மாதம் தொடங்குவதால் அம்மனை வழிபடக்கூடிய ஒரு பாரம்பரிய விழா. எப்படி தை மாதம் சிவபெருமானுக்காக சங்கராந்தி பொங்கல் வைக்கிறோமோ அதே போல் ஆடி மாதம் அம்மனை வழிபட, அம்மன் ஆட்சி தொடங்குகின்ற இந்த ஆடி மாதம் அம்பாளை வழிபடுகின்ற ஒரு பாரம்பரியம் உலகெங்கும் ஏற்பட்டிருக்கிறது. அம்பாளை வழிபடும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த சிவபெருமானுக்கே அந்த அம்பாளை சிவபெருமானுக்கே ஏற்பட்ட பிரச்சனை அம்பாள் தான் தீர்த்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பராசக்தி என்று பெயர். ஆகவேதான் பராசக்தி.
ஆக சர்வ லோகத்திலையும் பராசக்தியின் ஆட்சி சிறப்பு பெறுகின்ற ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அவ்வளவு மோதம் மோசமான மாதமா? ஆடி மாதம் என்பது அவ்வளவு மோசமான மாதமா? கண்டிப்பா கிடையாது. இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆச்சரியமான அபாரமான அதிர்ஷ்ட சக்தி யோகங்களோடு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. எத்தனையோ பேர் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் பல பல சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள், பல சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள் என்பது மிக மறுக்க முடியாத உண்மை. ஆக உலகில் ஒவ்வொரு உலகில் பிறந்த ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு புகழ்மிக்க பிரபலமான யோகங்கள் வழங்கக்கூடிய கிரகங்கள் யார்? பிரபலமான ஒளிமயமான ஒரு ஒளிமயமான பிரகாசமான ஒரு பிரபலமான பேரும் புகழும் கொட்டி தருகின்ற ஒரு கிரகங்கள் என்பது சூரியன் சந்திரன் மட்டுமே. அப்படிப்பட்ட ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு சூரியன், இன்னொரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சந்திரன் வீடான கடகராசியில் நுழையக்கூடிய, கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த சூரியனின் மாதமே ஆடி மாதம். ஆக உலகத்தில் மிகப்பெரிய ஒளிமயமான சக்தியை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் இந்த சூரியன் சந்திரன். ஆக இந்த சூரியன் சந்திரன் வலிமை பெறுகின்ற இந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக ஆடி மாதம் என்பது சாதாரண மாதம் அல்ல. இதை அந்த தெய்வ பலத்தோடு தெய்வ பலத்தோடு அந்த அம்பாளை வழிபட்டு ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். மேலும் இந்த ஒளிமயமான ஒவ்வொரு, அதாவது இந்த ஒளிமயமான சூரியன் சந்திரன் இந்த ஆடி மாதம் இந்த ஆடி மாதம் ஒளிமயமான இந்த சூரியன் சந்திரன் யாருடைய வாழ்க்கையில், எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிரபலமான ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகத்தை கொடுத்து ஒரு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கப் போகிறார்கள். இந்த ஒளி கிரகமான ஒளிமயமான கிரகமான இந்த சூரியன் சந்திரன் இந்த ஆடி மாதம் அப்படிப்பட்ட யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகின்றது என்பதை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லிதமாக பார்க்க போகின்றோம். இதுதாங்க இந்த ஆடி மாதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
உலகத்துல ஒரு சில மனிதர்களை மிகவும் அற்புதமான யோகத்தை கொடுத்து, பிரபலமான யோகத்தை கொடுத்து ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடியவர்களே இந்த சூரியன் சந்திரன். ஆக அப்படிப்பட்ட சூரியன் சந்திரன் வீட்டில் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய மாதமே இந்த ஆடி மாதம். ஆக யாருக்கெல்லாம் ஒளிமயமான சிறந்த வாழ்க்கை அமையப் போகிறது என்பதை மேசம் முதல் மீனம் வரை சிறப்பாக, துல்லியமாக, தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு பொது பலன். கண்டிப்பா உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க? உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் தெல்ல தெளிவாக துல்லிதமாக பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பிரம்மனால் படைக்கப்பட்ட எல்லாருக்குமே சரியா நடக்கக்கூடிய பிரம்மசக்தி சித்தர்வாக்கு பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. கண்டிப்பாக சொன்னது நடக்கும் என்ற உத்தரவாதம். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய சந்தேகங்களை. சரிங்களா? இப்ப மீனம் முதல் மேசம் வரை, மேசம் முதல் மீனம் வரை தெளிவான பலன்களை, இந்த ஆடி மாத பலன்களை, அற்புதமான பலன்களை, ஆச்சரியமான பலன்களை பார்க்கலாம். ஆடி மாத பலன்களை மிதுன ராசி நேயர்களே, மிகப்பெரிய நினைத்ததை சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆடி மாதம். ஏன் அப்படின்னு கேட்டீங்க, என்னங்க ஆடி மாசம் ஆடி மாசம் அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அதிரடி யோகம், அற்புத யோகம். ஆடி மாதத்து ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய யோகத்திற்கெல்லாம் இந்த ஆடி மாசமே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஆடி மாசமே அத்தனை கண் முன்னாலே தெரியும். அம்பாளின் அருளோடு, அந்த சிவபெருமானின் அருளோடு அனைத்து விதமான யோகங்களும் இந்த ஆடித்த ஆடி மாதத்திலே உன் கண் முன்னாலே காட்டும். ஆவணியிலிருந்து தொடங்குகின்ற எந்த ஒரு காரியத்திற்கும் இந்த ஆடி மாதமே அதற்காக அந்த ஆடி பதினெட்டுல எல்லாம் பேசி முடிப்பீங்க. அதற்கான செயல்பாடுகள் உறுதியாக ஆடியில் நடக்கும். ஆடி மாதம் சாதாரண மாதம் இல்லை. காலச்சக்கரத்தின் காலபுருஷனின் நான்காம் இடத்தில் உங்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் புதிய புதிய வழிகள், புதிய வியாபாரங்கள், புதிய திட்டங்கள், புதிய நோக்கங்கள், அனைத்து புதிய ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி கொண்ட மாதம். ஒவ்வொரு மக்களின் மனதிலும் புதிய திட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆடி மாதம் தான். அதுல வந்து மாற்றமே இல்லை. ஏன்னா சூரியனாகப்பட்டவன் அந்த கடகராசியில் இருக்கும்போது உலகத்திற்கே பல நன்மைகளை, மிகப்பெரிய யோகத்தை, ஒவ்வொரு வாழ்க்கையும் மிக பிரகாசமாக உருவாக்கக்கூடிய இடத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் அமைப்பு புத ஆதித்யா யோகம்.
ஆக ஏற்கனவே மிதுன ராசியில குருவும் புதனும் இருந்து திரும்ப புதன் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்ப புதன் யாரு? முதல்ல வந்து பத்திரிகை துறையை, ஆசிரியர் பணி, கம்யூனிகேஷன் தொழில், அரசியல், அரசாங்க பதவி, இப்ப அத்தனையும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையில் ஏற்படுகின்றது மிதுன ராசிக்கு. இதுவரை மிதுன ராசிக்கு நடக்காத காரியமெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆடி மாதம் கண் முன்னே காட்டப் போகிறது. ஆவணியில் ஏற்படுகின்ற அத்தனை யோகங்களுமே ஆடியிலே உங்கள் கண் முன்னாலே காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மாதம்தான். அதற்கான காரியங்களை நடத்தி வச்சுட்டு ஆவணியில தொடங்கிடுவீங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் கனவுகள், அதாவது மிதுன ராசி உங்கள் கனவெல்லாம் நனவாகக்கூடியதுக்கு சுக்கிரன். சுக்கிரன் யாரு? சுக்கிரன் யார்? உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வு, ஒரு ஒளிமயமான வாழ்க்கை, ஒரு நல்ல பதவி, ஒரு நல்ல தொழில், ஒரு சிறந்த கலை தொழில், சிறந்த அரசியல் என்றாலும் சரி, ஒரு அரசாங்கம் என்றாலும் சரி, அத்தனை துறைகளும் சாதிக்கக்கூடிய, உங்களை ஊருக்கு உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடிய, உங்கள் கனவெல்லாம் நனவாகக்கூடிய இடத்தில் சுக்கிரன், உங்கள் கனவு நனவாகக்கூடிய இடத்தில், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய இடத்தில் பன்னெண்டில் உட்கார்ந்திருக்கார். பன்னெண்டுல ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் சொத்து சுகங்களும் சகல யோகங்களும் ஏற்படும். பாவ கிரகங்கள் இருந்தால் உங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கணும். ஆட்சி பெற்ற கிரகம் தான் உங்களை வந்து மிகப்பெரிய ஊர் உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை உயர்ந்து சிறந்து ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கை உருவாக்கி தரும். அது சுக்கிரன். அடுத்து உங்க ராசியிலே குரு இந்த மாசம், அதாவது வழக்கமா உங்க ராசியில் இருக்கக்கூடிய குருவோட இந்த ஆடி மாசம் நீங்க நினைச்சதெல்லாம் நினைச்சதுக்கு மேல சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு தரப்போகிறார். இது பிரம்மனுடைய விதி. ஏனென்றால் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். இந்த பிரம்மனுடைய விதியில உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அதுல மாற்றமே இல்லை. ஆடி ஆடி மாதம் அப்படிப்பட்ட மாதம். ஏன்னா குரு மற்ற மாதத்தை விட இந்த ஆடி மாதம் சிறந்த வலிமையோடு இருக்கிறார். ஒரு வெளிநாட்டு தொழில் என்றாலும் சரி, ஒரு உள்நாட்டு தொழில் என்றாலும் சரி, எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் என்றாலும் சரி, அரசாங்கம் என்றாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, பல மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சொந்த தொழில், சொந்த நிறுவனங்கள், சுய முயற்சிகள், ஒரு கம்யூனிகேஷன், ஒரு ஐடி தொழில், எதுவாக இருந்தாலும் அத்தனையும் சிறப்பு பெறும். புரிஞ்சுட்டீங்களா? முக்கியமாக வாகன தொழில் அற்புதமாக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை சம்பாதி, அதிர்ஷ்டம்னா இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இந்த ஆடி மாசத்திலே உருவாகும், கண் முன்னே காணப்போகிறீர்கள். சரிங்களா? இது வந்து மிதுன ராசிக்குரிய பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இதெல்லாம் உண்மைதானாங்க, நிச்சயம் நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் போயிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. நிச்சயமாக சொன்னது நடக்கும். பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கலாம், நான் தப்பா இருக்கணும். நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.